Praise the Lord. உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை ஆண்டவராய் இயேசு நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஹல்லேலூயா. இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் அவருடைய ஜீவ ஒளியை பெற்றிருக்கிறோம். அவருடைய ஒளி நம்ம மேல வரும் பொழுது நம்ம அந்த உலகத்துல மறைந்திருக்க முடியுமா? இருக்கவே முடியாது. பாருங்க, இன்னைக்கு இப்ப இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா ஒரு இருட்டான அறையில இத்தனை லைட்ஸை போட்டு நம்ம மேல காமிக்கும் போது அது அந்த கேமரால பாருங்க என்னை உங்களை என்ன பண்ணுது, பார்க்கும்படி செய்கிறது, உங்களுக்கு என்னை நல்லா வெளிப்படுத்துகிறது. இதுக்கு மறைவா இருக்கவே முடியாது. அந்த சாதாரண ஒளியை நம்மளை இவ்வளவு வெளிப்படுத்துது என்றால் தேவனுடைய ஜீவ ஒளி நமக்குள்ள வரும் பொழுது நம்ம எப்படி பிரகாசிக்காம இருக்க முடியும்? ஹல்லேலூயா. அவருக்குள்ள முத ஒளி இருக்கு, அந்த ஒளி இன்னைக்கு நமக்குள்ள வந்திருக்கு. இதற்காக தான் அவர் இந்த உலகத்துல வந்தார். இந்த உலகத்துல வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி அந்த ஒளி என்று வேதவசனம் நமக்கு யோவான்ல அழகா சொல்லுது. அப்ப இந்த உலகத்துல இருளான சூழ்நிலைகள் வரும் பொழுது, பயங்கரமான சூழ்நிலை வரும்போது என்ன செய்வோம்? இயேசு பயப்பட வேண்டாம். இந்த ஜீவ ஒளி, தேவனுடைய மெய்யான ஒளி உங்களை வழி நடத்தும். எல்லாத்துக்கும் மேல நீங்க அப்படியே வழி நடந்து போகும்போது அந்த ஒளியை ஃபாலோ பண்ணி இந்த உலகமே வரும். அநேகருக்கு நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. ஹல்லேலூயா. இது சம்பந்தப்பட்ட ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா அறுபதுல பாருங்க, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. ஹல்லேலூயா. தேவனுடைய மகிமை நம்ம மேல வந்துருச்சு. என்னைக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை உங்க வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டீங்களோ அந்த தேவனுக்குள்ள இருக்கிற அந்த மெய்யான ஒளி. அதனாலதான் யோவான்ல பாருங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஃபர்ஸ்ட் வசனங்கள்ல வந்து ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனத்திலும் தேவனான்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அதுல பாத்தீங்கன்னா நாலு, அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியா இருந்தது, அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. இந்த ஒளி எந்த இருளும் பற்றி கொள்ள முடியாது. அதனாலதான் ஒன்பதுல உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியே அந்த ஒளி, அதுதான் இயேசு. இந்த இயேசு இப்ப உங்களுக்குள்ள வந்துட்டாரா? இப்ப நீங்க எழும்பி பிரகாசியுங்கள். உங்களுடைய இந்த பிரகாசத்தை பார்த்து உங்கள்கிட்ட உதிக்கிற இந்த ஜீவ ஒளியினுடைய அந்த வல்லமையை பார்த்து இந்த உலகம் திரும்பி பார்க்கும். பெரிய பெரிய இடத்துல இருந்து ஆட்கள்லாம் தேடி வருவாங்க. ஏன்னா இந்த உ-, உலகம் முழுவதும் பாருங்க இருளால சூழப்பட்டிருக்கும் பொழுது இங்க மட்டும் தான் ஒளி இருக்குன்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா எல்லாரும் அதை தேடி தானே வருவாங்க. அதை தான் இங்க அடுத்து போட்டிருக்கு, இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். ஆகவே இந்த உலகத்துல இருள் இருக்கே, அது எல்லாமே தப்பு தப்பா போகுதே, எல்லாமே அப்நார்மலா போயிட்டு இருக்கே, பயப்பட வேண்டாம். உங்கள் மேல் இருக்கிற கர்த்தருடைய ஒளி இந்த இருளான நேரத்துல தான் அதிகமா பிரகாசிக்க போகுது. அப்படி பிரகாசிக்கும் போது என்ன மாதிரி ரிசல்ட் வரும் போட்டிருக்கு பாருங்க. உன் வெளிச்சத்தின் இடத்திற்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியின் இடத்திற்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். ஹல்லேலூயா. சுற்றில எல்லாத்தையும் எடுத்து பாருங்க. அடுத்து தொடர்ந்து பிளெஸிங்ஸ் வந்துட்டே இருக்கு பாருங்க.
ராஜாக்கள், பெரிய பெரிய ஹைலி ஃபேவர்ஸ் உங்களுக்கு வரும். பெரிய பெரிய பொட்டன்ஷியல் ஹைலி அத்தாரிட்டியில் இருக்கிறவங்க தேடி வரும்படி செய்வார். பெரிய பெரிய வசதியானவங்க தேடி வரும்படி செய்வார். ஏன்? தேவனுடைய அந்த மெய்யான ஒளி உங்களுக்குள்ள இருக்கிறதுனால இருளில் இருக்கிற ஜனங்கள் அந்த வெளிச்சத்தை தேடி வருவார்கள். உங்களுடைய நாமம் மகிமைப்படும். ஏன்? நீங்க தேவனை நம்பி இருக்கிறனால, நீங்க தேவன் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறனால, உங்களுக்குள்ள இருக்கிற இயேசு அவர் பெரியவராக இருப்பதனால. அவை பயப்படாதீங்க தேவ பிள்ளைகளே. இந்த மோசமான காலகட்டத்துல என்ன பண்ண போறோமோ எது பண்ண போறோமோ இல்லை, நீங்க இந்த மாதிரி நேரத்துல தான் எழும்பி பிரகாசிக்க போறீங்க. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு அநேகருக்கு ஆசீர்வாதமா இருக்க போறீங்க. உங்கள் மூலம் தேவன் மகிமைப்பட போகிறார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். நன்றி தகப்பன் அப்பா, இந்த அருமையான நேரத்துல இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரும் இந்த செய்தியை கேட்ட சந்தோஷத்தால அப்பா உங்களோட உள்ளம் குதூகலமாக இருக்கிறது. நன்றி அப்பா. உங்களுக்குள்ள இருக்கிற தேவன் பெரியவர் என்பதை அறியட்டும். இயேசு நாமத்திலே ஆமென். ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.